மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
கடந்த ரெண்டு நாளாக காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் கடுமையான பனிப்போர் நடந்துட்டு இருக்கு. என்னதான் போலீஸாக இருந்தாலும் அரசு பஸ்ஸில் வரும்போது டிக்கெட் எடுக்கணும்னு நடத்துனரும் நீ ஏன் நோ பார்க்கிங்ல நிறுத்தின அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையும் மாற்றி மாற்றி அவங்களோட கடமையை ஆற்றிட்டு வராங்க. இதை பார்க்கும்போது தமிழ்நாடு சிங்கப்பூரா மாறிடுமோன்னு தோணுது. நம்ம அரசு பேருந்தை சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா நான் வந்து ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், அதாவது வீட்டிலேருந்து இங்கே ஆஃபீஸ் வரைக்கும் இருபத்தாறு கிலோமீட்டர், ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு இருபத்தாறு கிலோமீட்டர், அப்படி வந்து சாலை வழியாக ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ணுறேன். நான் பத்து வருஷமாக அந்த மேட்டுப்பாளையம் ரோட்டில் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஒரு தடவை கூட அரசு பஸ்ஸு, அது மேட்டுப்பாளையம் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக லோக்கலில் ஓடுற பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை கூட இண்டிகேட்டர் போட்டு அந்தந்த பேருந்து நிறுத்தத்தில் நிறுத்தி நான் பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி அரசு பஸ்ஸில் இருக்கக்கூடிய நடத்துனர்கள் பெண்களை வந்து அவ்வளோ இதாக நடத்துவாங்க. இந்த இலவச பேருந்து வர்றதுக்கு முன்னாடியே ஆகட்டும், பெண்களை வந்து வா அஞ்சிட்டு போய் நில்லு, அப்படி போ இப்படி போன்னு சொல்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்படி வந்து நடத்துவாங்க. மரியாதைன்னா என்னன்றது வந்து நம்ம வந்து அரசு பேருந்து நடத்துனர்கள்கிட்ட தான் கற்றுக்கணும். அந்த அளவுக்கு இது பண்ணுவாங்க. இப்போ வந்து பஸ்ஸு வேற பெண்களுக்கு இலவசமாக விட ஆரம்பிச்சிட்டாங்களா, அவங்களுக்கு தேவையான ஸ்டாப்பில் தான் நிறுத்துவாங்க, விருப்பம் இருக்க ஸ்டாப்பில் தான் நிறுத்துவாங்க. இல்லைன்னா வந்து அவங்க பாட்டுக்கு அப்படியே போயிடுவாங்க. அப்படியே ஏறிட்டாலும் அந்த பெண்களுக்கு வந்து மரியாதை இருக்காது. அதெல்லாம் இல்லை அப்படி இப்படின்னு சப்பக்கட்டு நிறைய கட்டுறாங்க. நம்ம நிறைய பார்த்துருக்கோம், நிறைய வீடியோக்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம். இதை விட்டோம் அப்படின்னா ஒரு சில பஸ்ஸு வந்து நேரத்துக்கு போகிறதும் கிடையாது, நேரத்துக்கு வரதும் கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, காந்திபுரத்துலேருந்து அறிவொளி நகர் போகக்கூடிய முப்பத்தி ரெண்டு எஃப்னு ஒரு பஸ் இருக்குது. அந்த பஸ்ஸு பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா காலத்துக்கு முன்னாடி, கொரோனா வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எட்டரை மணிக்கு அந்த அறிவொளி நகர்ன்ற இடத்துக்கு வந்துடும். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஒன்பதரை பத்து மணிக்கெல்லாம் வந்து காந்திபுரத்துக்கு வந்துடும். அப்படிதான் வந்து வழக்கமாக அந்த பஸ்ஸு ஆரம்பிச்ச காலத்துலேருந்து வழக்கமாக அப்படி தான் இருந்திருக்கும். அந்த பஸ்ஸுக்கு பேரே எட்டரை மணி பஸ்ஸுன்னு சொல்லுவாங்க காலையில். அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, கொரோனா காலத்தில் வந்து பஸ் எல்லாம் வந்து இயக்காமல் இருந்தாங்க கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் வந்து கொரோனாக்கு அப்புறம் வந்து பஸ் இயக்க ஆரம்பிச்சாங்க. ஒம்பது மணிக்கு வரும், ஒன்பதரை மணிக்கு வரும், இல்லை ரெண்டு ட்ரிப்பு தான் வரும், இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதை அப்படியே தொடர்ச்சியாக என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, பஸ்ஸு வந்து அந்த ஒம்பது மணி ஒன்பதரை மணிக்கே வர ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு காரணம் கேட்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாலம் கட்டிட்டு இருக்காங்க, அதனால பஸ்ஸு சுற்றி வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா. உங்களுக்கு தான் நம்ம நம்ம ஊரோட ரோட்டை பற்றி தெரியுமே, ரோடு அங்கங்கே குண்டும் குழியுமா இருக்கும். சரி, நானும் அதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன், சுற்றி தான் வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் பெரியநாயக்கன்பாளையம் பாலமெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வரைக்குமே அந்த பேருந்து மெதுவாக தான் வருது, ஒம்பது மணிக்கு தான் வர்றாங்க, ஒன்பதே காலுக்கு மேலே தான் அங்கிருந்து எடுக்கிறாங்க. இங்கே காந்திபுரம் எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரியறதில்ல. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பஸ்ஸை எதிர்பார்க்காம அவங்க அவங்களோட டூ வீலர்லேயே வேலைக்கெல்லாம் போயிடுறாங்க. அந்த எட்டரை மணிக்கு வந்துட்டு இருந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னா, எட்டரை மணிக்கு இங்கே ஏறினாங்கன்னா ஒரு ஒன்பது மணிக்குள்ள மேட்டுப்பாளையம் ரோட்டை அடைஞ்சிருவாங்க. இல்லை அப்படின்னா பத்து மணிக்குள்ள காந்திபுரத்தை அடைச்சிருவாங்க. அவங்க அவங்களோட ஆஃபீஸ் போகிறதுக்கு சரியா இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ பாலமும் கட்டியாச்சு, ரோடும் போட்டாச்சு, எல்லாமே நல்லா இருக்கு. ஆனால் இன்னைக்கும் அதே வாடிக்கையாக கொண்டுட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு நா ஒரு நாலு ட்ரிப்பு வரணும், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நாலு ட்ரிப்பு வரணும் அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டு ட்ரிப்பு மூணு ட்ரிப்பு வந்துட்டு மற்ற ட்ரிப்பெல்லாம் வந்து வீரபாண்டி பிரிவுலேருந்து அப்படியே திரும்பி போயிடுறாங்கன்ற குற்றச்சாட்டும் இருக்கு. இது வந்து எனக்கு தெரிஞ்சனால இந்த தகவலை நான் போக்குவரத்து துறை மேல சொல்றேன். அதுக்கப்புறம் இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா போக்குவரத்து துறையில வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. எதனால இந்த ஊழல் பேச்சு வந்துச்சு அப்படின்னா, இந்த பஸ்ல இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் இடிஞ்சு விழுந்துரும், பஸ் திடீர்னு கோளாறு ஆயிரும், அப்புறம் பயணி பயணிகள் நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவங்க கீழே விழுந்துருவாங்க, மழை வந்துச்சு அப்படின்னா தண்ணி உள்ள வரும், இவ்வளோலாம் நடக்குதே, போக்குவரத்து துறை என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சது போக்குவரத்து துறையில வந்து மிகப்பெரிய இந்த இந்த மாதிரி ஒர்க் ஷாப்ல எல்லாம் கொண்டு போய் இந்த இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சாச்சு அப்படின்ற மாதிரி காட்டி வந்து ஊழல் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வந்து ஒரு செய்தி ஒன்று இருந்துச்சு. இப்போ நாம ஏன் இதெல்லாம் பேசுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துச்சுல்ல, படிக்கட்டுகள் இடிஞ்சு விழுகிறது, மாணவர்கள் தொங்கிட்டு போற மாணவர்கள் கீழே விழுகிறது, அப்புறம் நோ பார்க்கிங்ல பஸ் நிற்கிறது, இதெல்லாம் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நடந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனா இந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் புதுசா காவல்துறைக்கு திடீர்னு அவங்க துறையை சேர்ந்த ஒருத்தரை வந்து டிக்கெட் எடுக்காம பயணம் பண்ணியிருக்காரு, டிக்கெட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கம்பல் பண்ணி நடத்துனர் பேசியிருந்திருக்காங்க. அந்த வீடியோ பயங்கரமா வைரல் ஆகி இது ஒரு பெரிய சம்பவமாயிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, காவல்துறை, ஓ நீங்க மட்டும் தான் இப்படி பண்ணுவீங்களா, நாங்களும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, நோ பார்க்கிங்ல நிற்கக்கூடிய பஸ்ஸு, சீருடை அணியாத நடத்துனர் ஓட்டுநர், சீட் பெல்ட் போடாம இருக்கிற ஓட்டுநர், இவங்களுக்கெல்லாம் ஃபைன் போட ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பஸ்ஸுக்கு வந்து நோ பார்க்கிங்ல நின்றுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபைன் போட்டிருக்கிறதா இணையத்துல வந்து நம்ம பார்க்க முடிஞ்சு. செய்தியும் அதுதான் சொல்லுது. இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு, ஏன் அப்பெல்லாம் வந்து ஏன் ஃபைன் போடலை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா எதை வச்சு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, சென்னையில புதிதாக கட்டப்பட்ட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அதுக்கு பாத்தீங்கன்னா சரியா பஸ் வர்றதில்ல, நேரத்துக்கு வர்றதில்ல, நேரத்துக்கு போறதில்ல, ஏதாவது கேட்டா சரியா பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் இருந்துச்சுட்டு மக்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பேருந்து நிலையத்தினால அவதிப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அப்பெல்லாம் வந்து கேள்வி கேட்காத காவல்துறை அவங்கள ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து பிரச்சனை வருது அப்படின்றப்போ கேள்வி கேட்கறது வந்து ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாங்க, ரொம்ப சுயநலமா நடந்துக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்க. இப்ப அரசு துறையில் இருக்கிறவங்களை வந்து யாருமே எந்த கேள்வி கேட்க முடியாது. யார் கேள்வி கேட்கணும் அப்படின்னா, போக்குவரத்து துறையில வந்து ஏதாவது தவறு நடக்குது அப்படின்னா போக்குவரத்து காவலர்கள் கேட்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சு. கேட்கவும் செய்யறாங்க. எப்போ அப்படின்னா இந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம். அப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, காவல்துறைக்கு வந்து அவங்க துறையை சேர்ந்த யாராவது ஒருத்தர் பாதிச்சா மட்டும்தான் அவங்களோட பணியை சரியா செய்வாங்களா அப்படின்னு பொதுமக்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இத்தனை நாள் இதெல்லாம் கேட்காத காவல்துறை இப்ப கேட்கறது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்தா கூட இது அப்படியே கண்டினியூ ஆகணும். ஏன்னா பெண்களை வந்து அவமரியாதையா பேசுற நடத்துனர்கள் மேலையும், சரியான ஸ்டாப்பிங்ல நிக்காத ஓட்டுநர்கள் மேலையும் நடவடிக்கை காவல்துறை எடுக்கணும்னு நம்புறோம். இந்த ரெண்டு அரசு துறையும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க இப்ப மோதிட்டு இருக்காங்க. ஆனா அரசாங்கம் அமைதியா இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏதாவது முக்கியமான விஷயத்தை திசை திருப்பதற்காக இது நடக்குதான்னு தோணுது. அப்படி இல்லைன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.